அடுத்து கௌரி என்று சொல்லக்கூடிய ஒரு சகோதரி. கௌரி சிரமப்பட்டு உழைத்து சம்பாதித்து அந்த குடும்பத்தை காப்பாற்றி வருகிறார். ஒரு உணவகத்திலே வேலை செய்கிறார். வயதான காலத்திலும் கூட யாரையும் எதிர்பார்க்காமல் தன்னுடைய காலிலே தான் நிற்க வேண்டும், தானும் அந்த குடும்பத்திற்காக ஏதாவது உதவிகளை செய்ய வேண்டும் என்று அறுபது வயதை கடந்தும் கூட நம்முடைய சகோதரி கௌரி அவர்கள் பணிகளை செய்து வருகிறார், செவ்வனே செய்து வருகிறார், இன்னும் சொல்ல உற்சாகமாக செய்து வருகிறார். அவருக்கும் ஒரு குறை இருக்கிறது. என்ன குறை என்று சொன்னால், கணவர் இல்லை, இருந்தாலும் அந்த குடும்பத்தை நல்லபடியாக நடத்தி வருகிறார். ஒரு மகன் இருக்கிறார். மகனுக்கு சீக்கிரமாகவே மருமகள் வர வேண்டும், கிடைக்க வேண்டும், திருமணம் நடக்க வேண்டும் என்று கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூன்று ஆண்டுகளாக நம்மிடத்திலே பிரார்த்தனை செய்து வருகிறார். கண்டிப்பாக இந்த ஆண்டு அவருக்கு, அவருடைய மகனுக்கு திருமணம் நடந்துவிடும். அடுத்த ஆண்டு இந்த தொட்டிலே அவருக்காக, அந்த பேர பிள்ளைக்காக கட்டப்பட்டிருக்கிற தொட்டிலே அவருடைய குழந்தையும் அதிலே படுக்க வைத்து அவருக்காக நாம் தாலாட்டு பாட வேண்டும். அந்த தகுதி அந்த சகோதரிக்கு கிடைக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல சர்க்குரு சாயப்பாடத்திலே பிரார்த்தனை செய்கிறோம். பிரார்த்தனை நிறைவேறட்டும். ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய் ஜெய் சாயி நமோ நமக, சர்க்குரு சாயி நமோ நமக. ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய் ஜெய் சாயி நமோ நமக, சர்க்குரு சாயி நமோ நமக. ஓம் சாய்ராம்.